Hello friends, welcome back to my channel ELAM COOKING. நம்ம இன்றைக்கி சிக்கன் பிரியாணி குக்கரில் குழையாமல் அடிப்பிடிக்காமல் பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க, 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, 2 துண்டு பட்டை எடுத்துக்கோங்க, 4 ஏலக்காய், ஒரு 10 லவங்கம் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது கூட 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது அடுப்பில் ஒரு குக்கர் சூடுபடுத்திக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீள் வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் பாருங்கள் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. அடுத்தது இது கூட 2 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வந்து முழுமையாக வதங்குற முடிக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பாருங்கள் நல்லா முழுமையாக வதங்கிடுச்சு. அடுத்தது இது கூட நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் 5 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறி விட்டுட்டு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. மறுபடியும் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணினதை சேர்க்காதீங்க, ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் பிரியாணி. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிறத முடிக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து இது கூட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது இது கூட 3 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்த உடனே கரண்டி வச்சு நல்லா அமுத்தி அமுத்தி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி திரி திரி ஆன மாதிரி இருக்கும்.
கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சிட்டு சேர்த்துருக்கோம், அதனால் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதுமானது. சேர்த்துட்டு மறுபடியும் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்க்கும்போது தான் பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்தது இது கூட நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்தலாம். நான் இன்றைக்கி 3/4 கிலோ அளவில் சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை சேர்த்துட்டு சிக்கனில் இந்த மசாலாலாம் ஃபுல்லாக படுற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்தது அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், 2 விசில் வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் வந்து ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. அடுத்தது இது கூட நம்ம அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1.5 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அளவில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துருங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால கொஞ்சமாக மறுபடியும் உப்பு போட்டுப்போம். கரண்டி வச்சு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது இது கூட நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே அரிசியை வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசி சேர்த்துப்போம். நான் இன்றைக்கி பிரியாணி வந்து நார்மல் ரைஸில் தான் பண்ணியிருக்கேன், பாஸ்மதி ரைஸில் பண்ணல. பாஸ்மதி ரைஸ்னால் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது கூட ஆஃப் லெமனை அந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் பட்டர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அப்படியே அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணுங்கள். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிருக்கு. அரிசியின் தண்ணி வந்து சம அளவில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கரண்டி வச்சு நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது ஒரு பழைய தோசைக்கல் எடுத்துக்கோங்க. பழைய தோசைக்கல்ல ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடுபடுத்திக்கோங்க.
ஹை ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்தினதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை நல்லா மூடி போட்டு மூடி குக்கரை தூக்கி அந்த தோசைக்கல் மேலே வச்சுருங்க. குக்கரை தோசைக்கல் மேலே வச்சதுக்கப்புறம் அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. சிம்லேயே ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரெஷர் வந்து ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிற முடிக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஃப்ரெஷர் வந்து தானாக ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சாதம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக அடி பிடிக்காமல் குழையாமல் சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் பிரியாணி நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you, bye.